மதுக்கடையை திறக்காதே.
இந்த ரோட்ல வந்து யாருமே நடக்க முடியல. நடந்து போகல இன்னதான் கேட்கணும் நாம கேட்கறாங்க, நீ வரியான்னு கேட்காத ஒண்ணு. அந்த அளவுக்கு குடிக்கிறா ஆயிக்கிறாங்க. அதை நாங்க 15 நாள் முன்னாடி போராட்டம் பண்ணா எடுக்கிறோம்னு சொன்னா இது வரைக்கும் எடுக்கல. எங்க பிள்ளை இதுல போக முடியல, பள்ளியாசலுக்கு போக முடியல, எதுவுமே நாங்க இதுல நடந்தே ஒரு அவசர ஆத்திரத்துக்கு ஒண்ணுக்கு ரெண்டு கூட வர முடியல. நைட்டா பகலா எந்த நேரம் குடிச்சு பிடிங்க இருக்காங்க. எங்களுக்கு ஒயின் ஷாப் இருக்கிறதே எங்க குடும்பமே கெட்டு போச்சு. இன்னைக்கு நாங்க நடுத்தரில் நிக்கிறோம். அதனால எங்களுக்கு ஒயின் ஷாப் கடை வேண்டாம், இருக்கக்கூடாது, எங்க ஏரியாவில இருக்கக்கூடாது, எங்க பஞ்சாயத்துல கூட எங்கிட்டாவது எடுத்துறணும். போராட்டம் பண்ணி எடுக்கல அப்படின்னா தீக்குளிப்போம் அந்த இடத்துல. அவ்வளவுதான் நடக்கு இன்னைக்கு.